கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை மீண்டுமாய் சந்திக்கிறேன். உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார், பிள்ளையினுடைய ஆத்துமா அவனுள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான். அன்பானவர்களே, எலியாவின் ஜெபத்தை சத்தத்தை ஆண்டவர் கேட்டார். அடுத்து பிள்ளையின் ஆத்மா, அந்த உயிர் மறுபடி திரும்பி வந்துச்சு, அவன் பிழைச்சான். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்விலே ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். பல நாட்களாக நீங்கள் வேண்டி விரும்பி காத்திருக்கிற விஷயங்களிலே நடக்காததை நினைத்து ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறீர்கள். நடக்குமா நடக்காதா என்ற நினைவில் இருக்கிற உங்களுக்கான இன்றைய பதில், இன்றைய தூது, எலியாவின் சத்தத்தை, அந்த ஜெபத்தை கேட்ட தெய்வம் உங்க ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டார் என்று விசுவாசியுங்கள். கேட்ட பிறகு உங்களுக்கு இனி நடக்கக்கூடிய அடையாளங்கள் என்னன்னா, எந்த காரியத்தை முன்னிட்டு கேட்டீங்களோ அது திரும்பி வரப்போகுது. அந்த காரியம் கைகூடி வரப்போகிறது. உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கும்படியான ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது என்பதுதான் இன்றைய நற்செய்தி. அதோடு மட்டுமல்ல, அந்த அந்த சின்ன பையன் பிழைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்க ஜெபம் கேட்கப்பட்டது, காரியம் கைகூடி வந்தது நிமித்தமாக நீங்கள் எழும்புவீர்கள், பிரகாசிப்பீர்கள், மகிழ்ச்சியை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். ஆகவே எலியாவின் ஜெபத்தை கேட்ட கர்த்தர் உங்க மேலே அன்பாக இருக்கிறார், உங்க ஜெபத்தையும் கேட்கிறார். ஏன்னா ஜெபத்தைக்குண்டான பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடியதான சரியான ஒரு தருணம் உங்களுக்காக வந்துவிட்டது. இனியும் காலதாமதம் பண்ணுனா உங்களுக்கே அது வேறு விதமாக அமைஞ்சிரும். ஆகவே தேவன் இன்றைக்கு கொடுக்கிற நல்ல செய்தியின் மூலமாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கான பதில் வந்துவிட்டது. நீங்கள் மறுபடியுமாக திரும்ப கட்டி எழுப்பப்படுகிறீர்கள், உயிர்ப்பிக்கப்படுகிறீர்கள், வாழ்ந்து காட்டுவீங்க, நிமிர்ந்து நடப்பீங்க, வியாதியிலிருந்து விடுதலையாவீங்க, கடனிலிருந்து பிரச்சனையிலிருந்து போராட்டங்களிலிருந்து நூறு சதவீதமான வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் எழும்புவதையும் பிரகாசிப்பதையும் ஊரும் உலகமும் பார்க்க போகிறது. அப்படிப்பட்டதான காரியத்துக்கு அடித்தளமாக உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது என்பதே இன்றைய நற்செய்தி. ஆகவே இதை மனதில் வைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்களேன். நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் எல்லாருடைய வேண்டுதல் ஜெபத்தை எல்லாம் கர்த்தர் கேட்டீர், பதிலையும் தந்துவிட்டீர். எங்கள் வாழ்வு இனி சுகித்திருக்கும், பிழைக்கும், நாங்கள் எழும்புவோம். அப்படிப்பட்ட நல்ல நிலைக்கு கர்த்தர் எங்களை அழைத்து வந்ததுக்காக நன்றி. இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்வும் சீக்கிரத்தில் துளிர்ப்பதற்காக, வெற்றி கொடி ஆண்டவரை ஏற்றுவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.